வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Blessed Wallet. இன்னைக்கு முருகனை பத்தி தாங்க பார்க்க போறோம். முருகன் தமிழர்களின் கடவுள். அவருக்கு 6 முகம். 6 முகம் என்றால் 6 அறிவு சக்திகளின் வடிவம். 6 இடங்கள்: திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர் சோலை. இந்த 6 இடமும் நம்ம வாழ்க்கையின் 6 போராட்டங்களை கடக்க உதவும் ஆற்றல் கொண்ட கோவில்கள். முருகன் என்பது சிவபெருமானின் தெய்வீக சக்தி, பார்வதியின் அன்பு. ஒரு கட்டத்தில் உலகம் முழுவதும் அசுர சக்திகள் வெறியாட்டம் ஆடும்போது அவனை நிறுத்த யாரும் இல்லை. அப்படியொரு தருணத்தில்தான் ஸ்ரீ முருகன் அவதரித்தார். சிவனின் 3வது கண்ணிலிருந்து தீக்கதிர் வெளியானது. அது 6 குழாயில் விழுந்து 6ஆம் கார்த்திகை பெண்களின் அன்பில் வளர மருகன் பிறந்தார் என்ற கதை. அதே நேரத்தில் இது ஒரு ரகசிய செய்தி. தீக்கதிர் என்பது நம்ம உள்ளே இருக்கும் ஞான ஜோதியின் குறியீடு. குழாய் என்பது 6 சக்கரங்கள். முருகன் என்பது நம்முள் இருக்கும் ஞான சக்தியின் உருவம். அசுரனான சூரபத்மன் என்றால் அந்தரங்கத்தில் இருக்கும் பயம், அதிகாரம், சோம்பல், தீமை அவையெல்லாம் சேர்ந்து வரும் எதிர்மறை சக்தி. முருகன் வாழ் என்று சொன்னால் அது நம் மன வலிமை. இந்த வலிமையால்தான் நம்முள் இருக்கும் சூரபத்மனை வெல்ல முடியும். கந்த சஷ்டியின் முக்கியம் என்ன? கந்தசஷ்டி என்பது 6 நாட்கள் நோன்பு. 6 நாட்கள் நம்ம உள்ளே இருக்கும் 6 தடைகளை எரித்து சுத்தம் செய்வது. பயம், சந்தேகம், கோபம், அவசரம், பொறாமை, அழுத்தம். இந்த 6 நாட்களில் நாம் முருகன் சக்தியுடன் ஒன்றாகும் போது நம்முள் வீரமும் அறிவும் நம்பிக்கையும் பிறக்குது. சூரசம்காரம் அன்று நீங்க பிரார்த்தனை செய்யும் போது நீங்க உங்க எதிர்மறை குணங்களை வெல்வீங்க. அதுதான் இந்த விரதத்தின் உண்மையான அர்த்தம். வேல் என்றால் வெளிச்சம், அறிவு வாழ். எங்கு இருள் இருக்கோ அங்கு வேல் வெளிச்சம் தரும். அதுதான் நம்ம வாழ்க்கையில் நம்மை வழிநடத்தும் வழிகாட்டி. வாழ்க்கையில் யாரேனும் நம்மை தடுக்கலாம், நாமே நம்மை தடுக்கலாம். முருகனை நினைத்து கொண்டே ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். 6 நாட்கள் தான் உங்க வாழ்க்கையிலே சக்தி சேரும். முருகனை நம்புங்க, அவரிடம் உள்ள ரகசியத்தையும் புரிந்துகுங்க. கருணை, அறிவு, வீரம் இந்த 3 குணங்களும் முருகன் என்கிற தெய்வத்தின் வரப்பிரசாதம். உங்க தடைகளை உடைக்கிற சக்தியை அவர் நிச்சயமா தருவார். ஓம் சரவண பவ முருகன் உங்களுக்கு துணை நிற்கட்டும். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.